Audio Jungle.
KVK3 ASTROLOGER காலை வணக்கம். இப்போ வேர்ல்டு கப் மேட்ச் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேட்ச் சொல்லியிருந்தேன். ரெண்டு மேட்சுமே ரிசல்ட்டு கரெக்டு, பிளேயர்ஸும் நல்லா வந்துட்டாங்க. லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் வந்து நான் சொன்ன மாதிரியே பவுலர்ஸ் நிறையா எடுத்துக்கிறங்க, ரெண்டு டீம்லையும் ஆல்ரவுண்டருக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா பவுலர்லேயும் ஆல்ரவுண்டர்லேயும் வந்துட்டாங்க. இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்தால் இந்த மேட்ச் வந்து ஜாக்பாட் மேட்ச், அதாவது 10 பைசா வரைக்கும் இறங்கி வந்துச்சு. அப்படிங்கிறப்ப நல்ல அமௌண்ட் வின் பண்ணியிருக்கலாம். Dream11, my11 circle அதில் அந்த மாதிரி இல்லாமல் ட்ரேடிங் நல்லா பண்ண தெரிஞ்சவங்க வந்து அன்றைக்கி 10 பைசா வரைக்கும் வந்துச்சு, நல்லா அமௌண்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நண்பர்கள் நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க. ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஜாக்பாட் மேட்ச் தான். இப்போ அதாவது நியூயார்க்கில் எந்தெந்த மேட்ச் நடக்குதோ அது பூராமே ஜாக்பாட் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்றும் இல்லை, ஸ்கோரு வழக்கம் போல் வருது, அது வேறு மாதிரி போகுது. யூஎஸ்ஏல நடக்கிற மேட்ச் பூராமே ஜாக்பாட் மேட்ச், கடைசி ஓவர் வரைக்கும் போயிட்டு ஒரு பால் 4 ரன் அப்படிலாம் கூட வருது. மேட்ச் ஏறி இறங்கி வருது பாயிண்ட். அப்படிங்கிறப்ப ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு இங்கே இந்த ஸ்டேடியத்தில் நடக்கிற மேட்ச் பூராமே ஜாக்பாட் மேட்ச் அப்படி மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் லாஸ் ஆகாது. நல்லா ட்ரேடிங் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு சூப்பர் மேட்ச். இனிமேல் வரக்கூடிய மேட்சஸும் அப்படி தான் இருக்கும், அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க. இப்போ அடுத்த மேட்ச் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா வெர்சஸ் USA. இந்த மேட்ச் வந்து 12ஆம் தேதி நடக்குது, நாளைக்கு நடக்குது மேட்ச்சு. நான் இன்றைக்கே வீடியோ பதிவு பண்ணி போடுறேன். நியூயார்க்கில் நடக்குது. இப்போ இந்தியாவில் கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி மேட்ச்சில் ஆர் சர்மா அவருடைய தலைமையில் V Kohli, R Pant, A Patel, S Yadav, S Dube, H Pandya, R Jadeja, A Singh, J Bumrah, M Siraj இவங்க லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ். USA பொறுத்த வரைக்கும் எம் பட்டேல் அவருடைய தலைமையில் S Taylor, A Gous, A Jones, N Kumar, C Anderson, H Singh, J Singh, N Kenjige, அப்புறம் எஸ் நெத்வார்கர், ஏ கான் இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ். இப்போ ரெண்டு பேருமே பாயிண்ட் டேபிள் பார்க்கும்போது சமமாக தான் இருக்காங்க. ஒரு 4 பாயிண்ட் அவங்க 4 பாயிண்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம அதெல்லாம் வந்து ஒன்றும் வேலை செய்யாது. ஏன்னா ஐபிஎல்லில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருந்த டீம் வந்து முன்னாடி வந்துருச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி அது மாதிரி தான் இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் மாறி மாறி தான் வரும். ஏன்னா கிரகங்களோட அமைப்பு அப்படி இருக்குது. இப்போ அன்னைக்கு நட்சத்திரம் என்னன்னு பார்த்தோம்னா மக நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே மேட்ச் ஆரம்பித்து 4ஆம் பாதத்திலே முடிஞ்சிருது. அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. சுக்கிரன் மட்டும் என்ன செய்கிறாருன்னா ரிஷபத்தில் இருந்த சுக்கிரன் வந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அது ஒரு மாற்றம் தான். இருந்தாலும் அவர் அஸ்தமனத்தில் இருக்கார். இப்போ மேட்ச்சு சுச்சுவேஷன் சொன்னதெல்லாம் கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மேட்ச்சு சுச்சுவேஷன் சொல்கிறேன். பிளேயர்ஸ் வந்து நான் ரொம்ப எடுக்கலை, 12 பேர் தான் சொல்ல போகிறேன். அதனால் கொஞ்சம் வீடியோ பொறுமையாக கேளுங்க. 12 பேரில் எப்படியும் 8-9 பேர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. அதே மாதிரி எதில் வந்து அதிகமான பாயிண்ட் அடிக்கக்கூடிய பிளேயர்ஸ் வருவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய டெலகிராம் சேனலில் இந்த T20 blast அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரே நேரத்தில் இப்போ நைட்டு 7 மணி அப்படின்னா 7 மணிக்கு 7 மேட்ச் நடக்கும், 10 மணிக்கு 10 மேட்ச் நடக்கும். அப்படி போய்கிட்டு இருக்கோம். அது நம்ம கணிக்க முடியாது, நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதுவுமே நல்லாயிருக்கும், அந்த மேட்சுமே ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இத்தனை மேட்ச் நடக்கும்போது எந்த மேட்ச்சை எடுத்து நம்ம ரிசல்ட் சொல்கிறதுங்கிறது அது தெளிவு இல்லாமல் இருக்கும். அப்படி இருந்துமே நான் டெலகிராமில் ஒரு 4 மேட்ச் என்னமோ சொல்லியிருந்தேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் எனக்கு டைம் இல்லை. 4 மேட்ச்சில் வந்து 3 மேட்ச்சு நான் சொன்ன ரிசல்ட் வந்துருச்சு. ஒரு மேட்ச் வந்து மேட்ச் க்ளோஸாக போய் இந்த 1 பால் 4 ரன் அந்த வித்தியாசத்தில் மேட்ச் லாஸ் ஆச்சு. ஆனால் நல்ல மேட்ச். அதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்ரிக்கா பங்களாதேஷ் அந்த மேட்சுமே நான் வந்து ரிசல்ட் வந்து மேட்ச் ஆரம்பித்து ஒரு 20 நிமிஷத்தில் பங்களாதேஷ் வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் பங்களாதேஷ் வின் அப்படின்னு சொல்லி அதில் பதிவு பண்ணியிருந்தேன். மேட்சும் அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதாவது சவுத் ஆப்ரிக்கா சைடு கொஞ்சம் நேரம் போகும், திரும்ப பங்களாதேஷ் சைடு வரும், திரும்ப பங்களாதேஷ் சைடு வந்துட்டு அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த மேட்ச்சை வந்து ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இந்த அதாவது நியூயார்க்கில் நடக்கிற மேட்ச் பூரா இப்படி தான் இருக்குது. அதனால் நீங்கள் நல்லா தெரிஞ்சவங்க அதை எப்படி பண்ணணும் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்தியா மேட்சும் இங்கே தான் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி USA fielding பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் R Sharma, V Kohli, A Patel, H Pandya, R Jadeja, A Singh, J Bumrah, M Siraj. Bowlers அப்படியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி USA பொறுத்த வரைக்கும் M Patel, A Ghouse, C Anderson, S Netravalkar உங்களை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் 8 பேரும் யூஎஸ்ஏல 4 பேர் தான் சொல்லியிருக்கேன். 8 நாளும் 12 பேர் தான் சொல்லியிருக்கேன். இப்போ எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னா இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இந்தியா வின் பண்ணிடும். அதே இது இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் மேட்ச் க்ளோஸாக போகும், ஆனால் இந்தியா வின் பண்ணிடும். அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்தியா வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துங்க. மேட்ச் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது விக்கெட் வந்து பெருசாக விழுகிற மாதிரி இல்லை, அப்படியே ரன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கும், விக்கெட்டும் விழுகும், ரன்னு வரும். ஆனால் பெருசாக ஒன்றும் ஸ்கோர் வர்ற மாதிரி தெரில.
என்னென்னா ஃபஸ்ட்டு இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் டாஸ் போட்ட உடனே லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர அதிபதி லக்னத்துக்கு 12ல் போய் மறைகிறார். அப்படிங்கிறப்ப கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதாவது இப்போ 30 பாலுக்கு ஒரு 15 ரன் அந்த மாதிரி தான் வரும். அதனால் ஸ்கோர் பெருசாக வராது. ஆனால் இந்தியா வின் பண்ணிடும். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் இந்தியா வின் பண்ணிடும். இதே தான் மேட்ச்சு சுச்சுவேஷன் சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு இன்னிங்ஸு முழுவதும் சிம்ம லக்கணத்திலே முடிஞ்சிடும். செகண்ட் இன்னிங்ஸ் மட்டும் சிம்ம லக்கணத்தில் 30 நிமிஷமும் கன்னி லக்கணத்தில் 1 மணி நேரம் போகுது. அந்த 30 நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு மேட்ச் முடிஞ்சிடும். செகண்ட் இன்னிங்ஸு யூஎஸ்ஏ பேட்டிங் பண்ணும்போது 30 நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு அடுத்தடுத்து விக்கெட் விழுகிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஒரு மணி நேரத்தை நம்ம பெருசாக எடுத்துக்கிறோம், அப்படி பார்த்துக்குங்க. இப்போ யூஎஸ்ஏ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா ஏ கவுஸு, அதுக்கப்புறம் A C Anderson, S Netravalkar, H Singh இவங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்தியா ஃபீல்டிங் பண்ணும்போது R Sharma, V Kohli, R Pant, A Patel, H Pandya, A Singh, J Bumrah, M Siraj bowlers அப்படி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயும் 12 பேர் தான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 12 பேரும், யூஎஸ்ஏ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 12 பேரும் சொல்லியிருக்கேன். மேட்ச் எப்படி போகும் சுச்சுவேஷன் சொல்லியாச்சு. இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இந்தியா அபார வெற்றி ஆயிரும் அப்படி எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் மேட்ச் கொஞ்சம் க்ளோஸாக போகும், கடைசி ஓவர் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்தியா வின் பண்ணிடும். பட் வந்து அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் எதில் இருப்பாங்க அப்படின்னா பவுலர்ஸில் தான் இருப்பாங்க. பவுலர்ஸு ஆல்ரவுண்டர். ஏன்னா இப்போ அந்த மேட்ச்சு இன்னைக்கு நடக்கக்கூடிய நட்சத்திரத்தை படி பார்க்கும்போது ரெண்டு சைடுமே விக்கெட் விழுகிறது. இப்போ இந்தியா சைடு ஒரு 2 விக்கெட் விழுந்துச்சு அப்படின்னா யூஎஸ்ஏ சைடு ஆல் அவுட் ஆயிரும். அது மாதிரி வச்சுக்கிறோங்க. அதிகமாக வந்து இந்தியாவில் அதிகமான பிளேயர்ஸ் போடுங்க. 7-4 டீமாக போடுறவங்க 7-4 போடலாம், இல்லைன்னா 8-3 அப்படி கூட போடலாம். அப்போ 7ங்கிறது இந்தியா, 4ங்கிறது யூஎஸ்ஏ, 8ங்கிறது இந்தியா, யூஎஸ்ஏல 3 பேர். 7-4, 8-3, 9-2 கூட போடலாம். அது நல்லா நீங்கள் கிரிக்கெட் நாலேஜ் உள்ளவங்க அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்கோர் வராது. இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஸ்கோர் வர போகிறதில்ல. இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 100 120 வருது அப்படின்னா யூஎஸ்ஏ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 60 70 80 கூட வராது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பேட்ஸ்மேன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். ஆல்ரவுண்டர், பவுலர், விக்கெட் கீப்பர் அது யாருன்னு பார்த்துக்கிறங்க. ஆர் பண்டா இல்லை எம் பட்டேலா அவர் நீங்கள் பார்த்துக்கிறங்க. இப்போ 7-4 இல்லைன்னா 8-3 அந்த மாதிரி போட்டுக்கிறங்க. ட்ரேடிங் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா யூஎஸ்ஏ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் வெயிட் பண்ணி எடுங்க. வெயிட் பண்ணி எடுத்தீங்கன்னா மேட்ச் க்ளோஸாக போகிற மாதிரி இருக்கிறதுனால அது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணிச்சுன்னா ஒன் சைடு மேட்ச்சு தான், அதையும் பார்த்துக்கிறங்க. அடுத்த மேட்ச் என்ன அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணி போட்டு வர்றேன். Thank you.